பழங்குடியினர் ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு தந்தவர் கருணாநிதி. மிக பிற்படுத்தப்பட்டோருக்கான இலவச கல்வி தந்தவர் கருணாநிதி. வருமான உச்ச வரம்புக்கு கீழ் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இலவச கல்வி இளங்கலை பட்டப்படிப்பு வரை தந்தவர் கருணாநிதி. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இலவச கல்வி தந்தவர் கருணாநிதி. இந்தியாவிலே முதன்முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்தவர் கருணாநிதி. இந்தியாவிலே சொந்த பொண்ணுக்கு சம உரிமை உள்ளது என சட்டமாக்கியது கருணாநிதி. அரசு வேலைவாய்ப்புகளில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு தந்தவர் கருணாநிதி. ஆசியாவிலே முதல் முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம் அமைத்தவர் கருணாநிதி. ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் தந்தவர் கருணாநிதி. விதவை பெண்கள் மறுமண நிதி உதவி திட்டம் தந்தவர் கருணாநிதி. நேரடி நெல் கொள்முதல் மையம் அமைத்து தந்தவர் கருணாநிதி. நெல் கொள்முதலில் ஊக்கத்தொகை மற்றும் விலையேற்றம் செய்தவர் கருணாநிதி. தமிழ்நாடு நுகர்பொருள் வணிகக் கழகத்தை அமைத்தவர் கருணாநிதி. கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி திட்டத்தை தந்தவர் கருணாநிதி. பெண்களுக்கு சுய உதவி குழுக்களை அமைத்து தந்தவர் கருணாநிதி. மனோன்மானியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் கருணாநிதி. பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் கருணாநிதி. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியை நிறுவியவர் கருணாநிதி. முதன் முதலில் காவிரி நீதிமன்றம் அமைக்க முற்பட்டவர் கருணாநிதி. உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு தேர்தல் கொண்டு வந்தவர் கருணாநிதி. உள்ளாட்சி பதவிகளில் முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு தந்தவர் கருணாநிதி. இரு பெண் மேயரில் ஒருவர் தாழ்த்தப்பட்டவரிடத்திலிருந்து வர வேண்டும் என வரச் செய்தவர் கருணாநிதி. மெட்ராஸை சென்னை என்று மாற்றியவர் கருணாநிதி. முதல் முறையாக பெண்களுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரியில் இடமளிக்க வழிவகை செய்தது கருணாநிதி. தொழிற்சாலைகளுக்கான வெளிப்படை கொள்கை அமைத்து தந்தவர் கருணாநிதி. முதல் முறையாக விதவை பெண்களுக்கு தொழில் தொடங்க உதவியவர் கருணாநிதி. கிராமங்களில் கான்கிரீட் சாலைகள் அமைத்து தந்தவர் கருணாநிதி. இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவ சேவை தந்தவர் கருணாநிதி. தொழில் முறையில் கல்வியில் கிராமப்புற மாணவர்களுக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு தந்தவர் கருணாநிதி. சமத்துவபுரம் தந்தவர் கருணாநிதி. கிராமங்களில் மினி பஸ் சேவை கொண்டு வந்தவர் கருணாநிதி. இந்தியாவிலே முதல் முறையாக டாக்டர் அம்பேத்கர் பெயரில் சட்டக்கல்லூரியை நிறுவியவர் கருணாநிதி. இந்தியாவிலேயே உலக தமிழர்களுக்கு உதவ தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகத்தை